இறைவார்த்தையில் வாழ்வு வாழ்வு, இறைவார்த்தையில் வாழ்வு.
அன்பு நெஞ்சங்களே, இறைவன் நமக்கு தந்த புதிய நாளிலே இறைவனுக்கு நன்றி கூறி இறை வார்த்தையால் நம் வாழ்வை பயனுள்ளதாக மாற்றுவோம். இறைவன் நம் அனைவரை நிறைவாக ஆசீர்வதித்து பாதுகாத்து வழிநடத்துவாராக. திருத்தந்தையின் டிசம்பர் மாத ஜெப கருத்து: எதிர்நோக்கு திருப்பணிகளுக்காக வேண்டுவோம். இந்த யூபிலி ஆண்டு நமது நம்பிக்கையை வலுப்படுத்தி கிறிஸ்துவை நமது அன்றாட வாழ்வில் அடையாளம் காணவும், அது நம்மை கிறிஸ்தவ எதிர்நோக்கு திருப்பயணிகளாக மாற்றவும் நாம் மன்றாடுவோம். இன்றைய நற்செய்தி வாச சிந்தனை: நூற்றுவர் தலைவனின் பணியாள் குணமடைதல். மத்தேயு நற்செய்தி நூல் பிரிவு 8, இறை சொற்றொடர்கள் 5 முதல் 11 முடிய. இதன் விளக்கம் அறிவோம். நூற்றுவர் தலைவர் ஒரு புறவினத்தார். நோயுற்ற தம் பணியாளுக்காக இயேசுவிடம் அவர் உதவி கேட்கிறார். நூற்றுவர் தலைவர் புறவினத்தாராக இருந்தும் ஆழ்ந்த நம்பிக்கை கொண்டவராக இங்கே அறிமுகப்படுத்தப்படுகிறார். ஆகவே தொலைவிலிருந்து இயேசு அவரது பையனை குணப்படுத்துகிறார். இது மட்டுமல்ல, புறவினத்தாரின் நம்பிக்கையை இஸ்ரேல் இனத்தாரின் நம்பிக்கையின்மையோடு இயேசு ஒப்பிடுகிறார். நம்பிக்கை பெற்றுத்தரக்கூடிய விண்ணரசையும் நம்பிக்கையின்மையால் விளையும் தண்டனையும் இயேசு இங்கு தெளிவுபடுத்துகிறார். அன்பார்ந்தவர்களே, இந்த வல்ல செயலில் வருகின்ற நூற்றுவர் தலைவர் தம் பணியாளருக்காக இயேசுவிடம் உதவி வேண்டி வந்ததை நாம் சிறப்பு கவனத்துக்கு கொண்டு வருதல் அவசியம். இல்லத்திலோ அலுவலகங்களிலோ நமக்கு கீழ் பணிபுரியும் பணியாளர்கள் நாம் அன்பொழுக நடத்த வேண்டும் என்பது இந்நிகழ்வில் சிறப்பிடம் பெறுகிறது. உயர் பதவியில் இருப்பவர்கள் தங்களுக்கு கீழ் பணியாற்றுவோர் மீது இரக்கமோ அன்போ கொண்டிருப்பதை காண்பது மிக மிக அரிது. தங்களை பற்றி முழுமையாக அறிந்தவர்கள், தங்களின் நிறை குறைகளை அறிந்து அவற்றை ஏற்றுக்கொண்டவர்கள் மற்றவர்களை மதிப்பார்கள். தன் உடன் பணியாளர்களை மதிப்புடன் நடத்துவது நமது கடமை என்பதை இந்த நிகழ்வு நமக்கு மிக அழகாக உணர்த்துகிறது.
நம்பி கெட்டேன் என்று பொதுவாக சொல்பவர்கள் உண்டு. ஆனால் இறைவனை நம்பி கெட்டவர்கள் என்று யாரும் இல்லை. இறைவனை நம்புவோர் வாழ்வு பெறுவர் என்பது நூற்றுவர் தலைவரின் ஆழமான நம்பிக்கையில் உணர முடிகிறது. இவரின் நம்பிக்கைதான் இயேசுவுக்கு வியப்பையும் மகிழ்வையும் ஏற்படுத்தியது என்று சொன்னால் அது மிகையாகாது. நம்பிக்கையோடு இணைந்த நூற்றுவர் தலைவரின் பணிவும் பாராட்டத்தக்கதே. பணியில் இருப்பவர்கள் பணிவுடன் நடந்து கொள்ள வேண்டும் என்னும் உயரிய சிந்தனையையும் இந்நிகழ்வு நமக்கு சொல்கிறது. சிந்தித்து தியானித்து செயல்படுவோம். எனது வாழ்வில் இறை நம்பிக்கை ஆழமானதாக உள்ளதா? என நம்பிக்கை இறைவனுக்கு முதலிடம் கொடுக்கிறதா? இறை நம்பிக்கையை நான் பிறர் நல அன்பில் பிரதிபலிக்கின்றேனா? மன்றாடுவோமாக. வல்லமை மிக்க இறைவா, நாங்கள் அனைவரும் இறை நம்பிக்கையை உறுதியாக திகழவும், இறைவனுக்கு இதயத்தில் முதலிடம் கொடுக்கவும், எங்களிடம் காணப்படும் இறை நம்பிக்கையை பிறரன்பு செயல்களில் பிரதிபலித்திடவும் வரம் தாரும். ஆமேன்.